அப்பாடா, சென்னை வந்தாச்சுங்க ஒரு தரியா. சென்னையில் வந்து எங்கள் அம்மா இருக்கிறாங்க. அதாவது கும்பகோணம் டு சென்னைன்னு போட்டிருந்தேன் ஷார்ட் வீடியோவில். வந்தாச்சுங்க. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்து வடபழனி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டோம். கொஞ்சம் ரொம்ப பசியாக இருந்தது. பசினால எனக்கு பஸ்ஸில் தூக்கமே இல்லை. டிக்கெட்லாம் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி, பஸ்ஸே கிடைக்கல. திங்கக்கிழமை நைட்டு தான் கிளம்புனாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் எங்கள் வீடியோ கிளம்புற வடபழனி காலையில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க ஒரு அஞ்சு மணிக்கெலாம். ரொம்ப பசி தாங்க முடியல. இறங்குன உடனே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒரு டீ கடை இருந்தது. ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுங்க. சுட சுட ஆனியன் போண்டா போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ப்ரெட்டு சீஸு முட்டை சூப்பராக இருந்ததுங்க. முட்டை சீஸு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப பசி தாங்க முடியல. எல்லாமே நல்லா சுட சுட காலையிலே இருந்தது. அப்புறம் நானும் என் பையனும் வந்து காலையில் வடபழனியில் இறங்கினோடனே எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நான் வந்து ரொம்ப நாளாகவே என்னோடய சேனலில் வந்து வீடியோவே போடலை. ஒரு ரொம்ப ரொம்ப நாள்னால் ரெண்டு வருஷம் கேப் ஆகிடுச்சு ரொம்ப. அதுக்கப்புறம் சரி அந்த சேனலை வந்து விட்டுறக்கூடாது, நம்ம திரும்ப நம்ம அதை வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. என்னோடய ஃபோன் வந்து உடஞ்சிருச்சிங்க. அதுதான், அதனால் ஃபோன் உடஞ்சதுனால என்னால் அதுக்கப்புறம் வீடியோ போடலை. எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் யாரும் ஹெல்ப் பண்ணலை. வீடியோலாம் வந்து எடுங்க, நாங்களும் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறோன்னு யாருமே சப்போர்ட் பண்ணலை. ரொம்ப நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நானும் சரி இதனால் சண்டை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன் நானும். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ ஒரு வழியாக நான் ஒரு ஃபோன் வாங்கினேன். சரி இது வாங்கியே ஒரு ஃபோன் வாங்கி ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. யூடியூப் அந்த யூடியூப் சேனல்லே எனக்கு வந்து முந்நூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. சரி அந்த சப்ஸ்கிரைபர்லாம் நம்மள நம்பி சப்ஸ்கிரை இதுதான் என் பையங்க பாருங்க. என் பையன் இவன் தான் கேட்ரிங் படிச்சிருக்காப்புல பையன் இவர் தான். நானும் என் பையனும் தான் வந்தோம். எங்கள் அம்மா வீடு இங்கே சென்னையில் வடபழனியில் இருக்குங்க. எங்கள் பாப்பா வந்து இங்கே படிக்கிறா, பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிட்ருக்கா. சரின்னு ரெண்டு பேரும் வந்து பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு இஞ்சி டீ சொன்னான், சாப்பிட்டோம். அப்புறம் வந்து காலையில் வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்துட்டு சாப்பிட்டு அதை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினோம். அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். எப்போ வந்தாலுமே நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவேங்க. அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வரையா, அதனால் சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நானும் என் பையன் எங்கள் பாப்பா.
நாங்கள் இப்போ தான் வீடியோலேயே வந்து எங்களுடைய முகத்தை காட்டுறோம். இதுதான் எங்கள் பாப்பா, பேர் வர்ஷினி, என் பேர் உமாராணிங்க, என் பையன் பேர் ஹரிஹரன். நாங்கள் இப்போ தான் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் ஆட்டோ எடுத்துகிட்டு. நாங்கள் எங்கள் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, எங்களையும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆட்டோவில் போயிட்டே இருந்தோங்க நாங்கள் கொஞ்சம் தூரம். அப்புறம் கோயில் வந்து பூட்டி இருக்குன்னு சொல்லிட்டாரு ஆட்டோக்காரு. ரொம்ப கவலையாயிடுச்சு. ஐயோ என்னடா இது, இவ்வளோ தூரம் வந்தோமே கஷ்டப்பட்டு, அதுவும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனை பார்த்துடணும், என் அப்பனை பார்த்துடணுமேன்ட்டு வந்தேன். பார்த்தாக்கா கோவில் பூட்டி இருக்கு, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல அப்படின்ட்டாரு. சரி, நான் செவ்வாய்க்கிழமை தானே இன்னைக்கு கூட்டம் நல்லா ரஷ்ஷாக இருக்கும் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பார்த்தாக்கா பூட்டி இருக்கு, என்ன பண்ணுறீங்க, வேற எங்கேயா போகிறீங்களான்னாரு. இல்லை நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் இறக்கி விடுங்க, நம்ம வெளியிலையாவது கேட்டுக்கு வெளியிலையாவது சாமியை முருகனை என் அப்பனை கும்பிட்டுட்டு வந்துடுறேன், நான் கோபுரத்தையாவது பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன் நான். பரவாயில்ல, உள்ளே போய் பார்க்க முடியலனாலும் வெளியிலையாவது நான் வந்து சன்னதிக்கு வந்தோம், சரி கோபுரத்தையாவது தரிசனம் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் ஆட்டோக்கார் வந்து பணம் கொடுத்தேன், சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கடையில் கேட்டேன், அவங்களும் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் சரின்னு போய் கொஞ்சம் சரி அப்புறம் மல்லிப்பூ வாங்கலாம் தலைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மெட்ராஸில் உள்ள அந்த மல்லிப்பூ ரொம்ப பிடிக்குங்க. எல்லாரும் மதுரை மல்லியை தான் சொல்லுவாங்க ஃபேமஸாக. ஆனால் இங்கே சென்னையில் உள்ள மல்லியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்குங்க. அப்புறம் சொல்லிட்டு மல்லிப்பூ வாங்கினேன். மல்லிப்பூ வாங்கிட்டு எங்கேயுமே சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு தலையில் வச்சுட்டு பேலன்ஸ் வந்து ஆட்டோக்காருக்கு கொடுத்து ஆட்டோ அனுப்பியாச்சு. அப்புறம் ஹேர்பின் இல்லை, அந்த பூக்கரா காட்டை தான் ஹேர்பின் வாங்கி பூ வச்சேன். அதுக்கப்புறம் சரி கோவில் பூட்டி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா, கேட்டு சாத்தியிருக்கும்.
வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம்.
சரி எல்லாம் ஆனால் போனாங்க, என்னன்னு தெரியல, எல்லாரும் போகிறாங்களே நம்மளும் போவோம். அப்புறம் அந்த பூக்கார அக்காவே சொன்னாங்க, அந்த சைடில் ஓப்பனில் இருக்கும், நீங்கள் போங்க அந்த பக்கம் பேக் சைடு அப்படின்னு சொல்லிட்டு போ சொன்னாங்க.
பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம்.
அப்புறம் சொல்கிறாங்களே சரி ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே போனோம்.
உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள்.
போயிட்டு பார்த்தோங்க. நல்ல வேலை அப்பா திறந்துருக்கு
எளிதாக உன்னை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள்?
கேட்டு. அதுக்கப்புறம் உள்ளே போனால் உள்ளே நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட்டில் மட்டும் கேட்டை சாத்திட்டாங்க, ஏன்னா வந்துட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
அலங்காரம் அதில் இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறாய்.
நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டே ஜாலியாக போயிட்டு இருந்தோம். அப்போ அவங்க அந்த அக்கா பூக்கார அக்கா சொன்னோன்னே தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பாடா முருகனை பார்த்துடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜவு மிட்டாய் வீடியோலாம் பா எடுத்தேன்.
உணர்ந்தேன் உனையே உனையே. மறந்தேன் என்னையே என்னையே.
அவ்வளோவே நாங்கள் அந்த மிட்டாய் கடையை. அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசி வீடியோ போடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது க்யூவில் நின்றுட்டுருக்கோம், முருகனை பார்க்கறதுக்கு க்யூவில் நின்றுட்டுருக்கோம் நாங்கள். அங்கே போய் ஆனால் அங்கே ரொம்ப கூட்டம் இருந்தது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப என்ன நட சாத்துறா சாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப விறுவிறுவிறுன்னு சீக்கிரம் அனுப்பிட்டாங்கங்க கிட்டக்க. ஆனால் சாமியை நல்லா பார்த்துட்டோம். அந்த ஃபுல்லாக உள்ளாரெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, எடுக்கக்கூடாது வீடியோ அப்புறம் சொல்லிட்டு சாமியெல்லாம் நல்லா சா முருகரை நல்லா பார்த்து கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு இந்த சுற்றி சாமிங்கெல்லாம் இருப்பாங்க, அதுவுமே எல்லாமே பூட்டிட்டாங்க.